வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைச்சி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு பூண்டு இஞ்சி ரெண்டையுமே நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு இஞ்சியை அரைச்சிக்கலாம். அதுதான் கொஞ்சம் அரைக்க ரஃப்பாக இருக்கும், அதனால் இஞ்சியை அரைச்சிக்கலாம். இதில் என்னென்னா பூண்டு அளவு அதிகமாக இருக்கணும், இஞ்சி ஒரு முக்கால் பாகம் தாங்க இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சாச்சு. பல்ஸ் மோடில் விட்டாலே போதும். இப்போ பூண்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு, குக்கிங் ஆயில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ அரைச்சிடலாம். பார்த்திங்கன்னா இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை, வெறும் அந்த இஞ்சி பூண்டில் இருக்கிற தண்ணியிலே தான் அரைஞ்சிருக்கு. அதனால் இது ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் கூட ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டோர் பண்ணணும். கடைசி வரைக்குமே அந்த வாசனை டேஸ்ட்டு எதுவுமே மாறாது. இதே மாதிரி அரைச்சி வச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.